வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை பாரபத்தியில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடக்கிறது. இதற்கான அனுமதி கேட்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் இன்று போலீஸ் எஸ்பி அலுவலகத்தில் மனு அளித்தார்.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அடுத்த மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை மாநாடு, இரண்டாவது மாநாடு நடத்துவதற்கு எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இன்று காவல்துறையிடம் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு வழங்க கோரி மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய என்னெல்லாம் அந்த கண்டிஷன்ஸ் எதெல்லாம் எப்படி சொல்கிறார்களோ அதை நாங்கள் போன தடவை எங்களுக்கு அந்த அனுபவம் மாநாட்டில் முதல் மாடு விக்கிரவாண்டியில் நடந்தது. அதையெல்லாம் அவரும் நானும் பேசினோம். அதுபடி நாங்கள் எந்த ஒரு மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இந்த மாநாடை மிக சிறப்பாக நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
விஜயகாந்துடைய பிறந்த நாள் அன்னைக்கு மாநாடு நடக்குது.
அப்படிங்களா? வரட்டுங்களா? மொத்தம் வந்து 506 ஏக்கருங்க. அதில் வந்து பார்க்கிங்கும் சேர்த்து இருக்குது. அந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேயே தான் அந்த பார்க்கிங்கும் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் இடம்லாம் கேட்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற இடத்த எல்லாத்தையும் கொஞ்சம் அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டு அது போய் சேர்த்து நாங்கள் நடத்துவோம் என்பது தெரிவிச்சு.
சார், தென்மண்டலம் சாதகமா இருக்குமா தவெகவுக்கு? தென்மண்டல பிரச்சனைகள்.
எல்லாமே தமிழ்நாடே சாதகமாக இருக்கும்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பாட்டவயல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு முதல் வகுப்பு மாணவர்களுக்கு கிரீடம் வைத்து பரிசுகள் வழங்கி தடபுடல் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பள்ளி வளாகத்தில் துவங்கிய நிகழ்ச்சியில் ஆசிரியர் ஜெயலட்சுமி வரவேற்றார். தலைமை ஆசிரியர் பூபதி தலைமை வகித்தார். வட்டார கல்வி அலுவலர் வாசுகி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பேசுகையில், தமிழக எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள இந்த பள்ளியில் பெற்றோர்கள் மாணவர்களை ஆர்வத்துடன் சேர்த்து வருவது பாராட்டுக்குரியது. சில பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வரும் சூழலில் இந்த பள்ளியில் நடப்பு கல்வியாண்டில் 96 மாணவர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த பள்ளியின் சிறந்த செயல்பாட்டினை பாராட்டி தமிழக அரசு காமராஜர் விருதும் வழங்கியுள்ளது. எனவே அனைத்து கல்வி உபகரணங்களும் அரசு பள்ளிகளில் வழங்கி வரும் நிலையில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அரசு பள்ளிகளில் சேர்த்து படிக்க வைக்க முன்வர வேண்டும் என்றார். தொடர்ந்து கல்வி விழிப்புணர்வு ஊர்வலம் நடந்தது. இதையடுத்து காமராஜர் விருது பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து லியாமோல் ஆண்டனி. நான் வந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி பாட்டவயலில் 7ஆம் வகுப்பில் படித்து வருகின்றேன். இன்று வந்து கர்ம வீரர் காமராஜரோட பிறந்த நாள் வந்து நாங்க பெருமையா கொண்டாடுறோம். அதுக்கு வந்து நாங்க பேரணியா வந்து போயிட்டு வந்தோம். எல்லா புதிய மாணவர்களுக்கு எல்லாருக்கும் கிரீடம் வச்சு எல்லாரையும் வரவேற்றோம். அப்புறம் எங்களுக்கு வந்து எங்க பள்ளியில காமராஜர் விருது வந்து பெற்றது. எங்களுக்கு எல்லாருக்கும் பெருமை, நல்ல பெருமையா இருந்தது. நாங்க எல்லாரும் ஹாப்பி.
புதிதாக பள்ளியில் சேர்ந்த 96 மாணவர்களுக்கு கிரீடம் வைத்து பூங்கொத்து, பரிசுகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஸ்ரீஜேஸ், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மினி, பெற்றோர்கள், பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்றனர். ஆசிரியர் மரியம் நன்றி கூறினார்.
ஓகே, அடுத்த டீச்சர்ஸ் வாங்க. அவங்க இருக்கும்போது அப்படி நடந்துக்கோங்க.
ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவர் சுவாமிகளுக்கு மதுரை பிஷாவந்தன கமிட்டியாளர்கள் மற்றும் மதுரை பக்தர்கள் சார்பில் திருப்பதியில் பிஷாவந்தனம் நிகழ்ச்சி வரும் 29ஆம் தேதி நடக்கிறது. இதுகுறித்து மதுரை பிஷாவந்தன கமிட்டி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஹிந்து சமயத்தில் ஆடி மாத பௌர்ணமி முதல் கார்த்திகை மாத பௌர்ணமி வரை துறவிகள் சாதுர்மாசிய விரதம் கடைபிடிப்பர். இந்த 4 மாதங்கள் ஒரே இடத்தில் தங்கி வேத வேதாந்தங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வர். இம்மாதங்களில் துறவிகள் உணவு முறையில் கட்டுப்பாடுகளை வகுத்துக் கொள்வர். காஞ்சி ஜெகத்குரு சங்கராச்சாரியார் சுவாமிகள் காமகோடி பீடத்தின் இரு ஆச்சாரியார்களும் திருப்பதி விநாயகர் நகர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் சங்கர மடத்தில் சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டித்து வருகின்றனர். இதையொட்டி மதுரை பக்த ஜனங்கள் சார்பில் ஜூலை 29ஆம் தேதி காலை 8 மணிக்கு சிறப்பு பிஷாவந்தனம் மற்றும் பாத பூஜைக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்காக மதுரை பிஷாவந்தன கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. இதில் வெங்கடேசன், ஸ்ரீராமன், வழக்கறிஞர் புதூர் ராமகிருஷ்ணன், நெல்லை பாலு, ஆடிட்டர் சுந்தர், தொழிலதிபர் பிரபு, சிவராமன் உள்ளிட்ட 11 பேர் கொண்ட கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. மதுரை பக்தர்கள் பிஷாவந்தன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமியின் அருள் பெற அழைக்கிறார்கள் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிஷாவந்தனம் நிகழ்ச்சியில் பங்கேற்க விரும்புவோர் வெங்கடேசன் 9566695494 மற்றும் ஸ்ரீராமன் 9025302029 ஆகியோரின் மொபைல் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். திருச்சி மாவட்டம் பெட்டவாய் தலையில் இருந்து துவங்கும் 7.6 கிலோமீட்டர் தூரமுள்ள புது ஐயன் வாய்க்கால் மூலம் 1500 ஏக்கர் பாசனம் பெறுகிறது. இந்த வாய்க்கால் முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. வருவாய்த்துறை ஆவணங்கள் படி 50 முதல் 60 அடி இருக்க வேண்டிய வாய்க்கால் ஆக்கிரமிப்புகளால் 5 முதல் 6 அடியாக குறைந்துவிட்டது.
ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருவாய்த்துறை ஆவணங்களின்படி வாய்க்காலை தூர்வாரி தடங்கல் இன்றி தண்ணீர் செல்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று ஆற்று பாதுகாப்பு அலுவலகத்தில் விவசாயிகள் பலமுறை மனு கொடுத்தனர். ஆனால் இன்று வரை நடவடிக்கை இல்லை. கடந்த ஆண்டே வருவாய்த்துறையினர் வாய்க்காலை அளவீடு செய்து முக்கொம்பு ஆற்று பாதுகாப்பு பிரிவிற்கு ஆக்கிரமிப்பு பற்றிய விவரங்களை கொடுத்துவிட்டதாக கூறினர். எனினும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை. இதற்கிடையே வாய்க்கால் பகுதியில் ஆய்வு செய்த முக்கொம்பு ஆற்று பாதுகாப்பு பிரிவு அதிகாரி சதீஷ்குமார், நான் இன்ஜினியரா நீ இன்ஜினியரா, தேவையில்லாம பேசினால் அரசு அதிகாரி வேலைக்கு இடையூறு செஞ்சதா புகார் செய்வேன், என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, மனு கொடுத்தா அடுத்த நிதியாண்டில் தான் சரி செய்வேன்னு பதில் கொடுப்பேன், ஆனா செய்ய மாட்டேன் என விவசாயிகளை பகிரங்கமாக மிரட்டி வருவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர்.
திருப்பராய்த்துறையில் ஓடுற காவிரி ஆற்றுக்கு பேர் அகண்ட காவேரின்னு பேருங்க. எங்கள் ஊர் வழியாக தான் கடமடை வரைக்கும் தண்ணி போகுது. காவிரி ஆறு கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்கள் ஊரில் இருக்க விவசாய நிலங்களுக்கு தண்ணி வர்றது கிடையாது. ஏன்னா இது எங்கள் ஊருக்கு தண்ணி வந்து புது ஐயன் வாய்க்காலுங்கிற இதுலேருந்து பெட்டவாத்திரையிலேருந்து வருது. அந்த வாய்க்கால் தூர்வாரப்படவே இல்லை. மொத்தம் 7.6 கிலோமீட்டர். அரசாங்கம் 2000 கோடி கிட்டத்தட்ட செலவழிச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் ஊர்ல இருக்க வாய்க்காலோட நிறைய இடத்துல ஆக்கிரமிப்பாக இருக்குது. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, கிராம வரைபடத்தில் எஃப்எம்பியில் வாய்க்காலோட அகலம் என்ன இருக்கோ அந்த அகலத்துக்கு எங்களுக்கு வாய்க்காலை எடுத்து கொடுத்தாதான் தண்ணி வரும். அதிகாரியை கேட்டால் இது எங்கள் வாய்க்கால் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா 3 கட்டைக்கு அப்புறம் அவங்க சொல்கிற வாய்க்கால் வந்து யாரோட வாய்க்கால்னு தெரியல. ஏன்னா அது சிஎன்டி பிரிவு வாய்க்காலுங்கிறாங்க. அவங்க இது அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் பார்க்கணும். இந்த வாய்க்காலுக்கு ஓனர்ஷிப்பே இல்லை. விவசாயத்தை காப்பாற்றணும். விவசாயம் இல்லைன்னா மக்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க. அதை இவங்க எல்லாம் மறந்துட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜெய் ஜவான் ஜெய் கிசான். நாட்டுக்கு வந்து படை வீரர்களும் வேணும், விவசாயிகளும் வேணும். ஸோ விவசாயத்தை காப்பாற்றுறதுக்கு எங்கள் ஊருக்கு தண்ணி வேணும்.
ஐயா, எங்களுக்கு வந்து ஐயா வாக்கியா தான் ஐயா விவசாய தொழிலுக்கு உயிர் நாடிய. எங்களோட தொழில் வந்து விவசாய தொழில். இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பெட்டாத்தள்ளியில இருந்து பெருகமணி வரை 7 கிலோமீட்டருக்கு தூர்வாரி கொடுத்துட்டாங்க. பெருகமணிக்கு பக்கத்தில் வந்தோடனே அந்த ஐயா வாய்க்காங்கிறது 3 வாய்க்கால பிரியுது. 3 வாய்க்காங்கிறது வடகரை, தென்கரை, நடு வாய்க்கால பிரியுது. நடு வாய்க்காலில் தான் இப்போ வந்து ஐயன் வாய்க்கா வருது. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த 3 வாய்க்கா ஒரு 500 மீட்டர் இருக்குய்யா. அதை வந்து தூர் வராமல் 30 வருஷமா போட்டுட்டாங்க. இங்கே பாருங்க, குப்பை எல்லாமே சேர்ந்து கிடக்குது. அது வந்து 2 அடி 3 அடியா இருக்கு. கொஞ்சம் அகலப்படுத்தி எடுத்து கொடுத்தா விவசாயத்துக்கு உதவியா இருக்கும். இதை தான் நம்ம போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். ஐயா கண்ணு தலைமையில போய் மனு கொடுத்தோம். எந்த அதிகாரியும் வந்து பார்க்கவே இல்லை. அதே மாதிரி 3 கட்டையில ஒரு பழைய கட்டை ஒன்று இருக்குயா. அதை வந்து நான் போய் ஈட்ட சொன்னேன், இந்த கட்டையை உடச்சு கொடுங்க அப்படின்னு. அவர் சொன்னாரு, இந்த கட்டையை உடைக்கிறது பர்மிஷன் இல்லை, நம்ம வந்து அங்கே அதிகாரி சொன்னாதான் உடைக்க முடியும், அதை நீங்கள் போய் கலெக்டர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னா அவர் நான் போயிடணும்னு சொன்னோடனே மனு கொடுத்துட்டேன் நான். எந்த அதிகாரியும் வந்து பார்க்கவே இல்லையா. கொஞ்சம் வந்து தூர்வாரிட்டு கொடுத்தீங்கன்னா விவசாயத்துக்கு கடமட முடிய போகும். பக்கத்தில் காவிரி ஆறு இருக்கு. இது வந்து தளப்பு பகுதி. இதை மட்டும் கொஞ்சம் ஒரு 500 மீட்டருக்கு நல்லபடியாக 3 வாய்க்காலையும் தூர் வாரிட்டீங்கன்னா நல்லபடியாக விவசாயம் நடக்குய்யா.
எங்கள் ஊருக்கு வந்து பெட்டவத்தலையிலேருந்து ராம வாய்க்கால்னு சொல்லி ஆற்றுலேருந்து கிளை பிரிஞ்சு வருது. இந்த வாய்க்காலில் வந்து அங்கங்கே மட்டும் தூர், அதாவது நல்லா இருக்கிற இடத்துல மட்டும் தூர் வாரினங்கிற பேருக்கு வாரி இருக்காங்க. இடைஞ்சலாக இருக்கிற பக்கம் வந்து சுத்தமாக தூர் வாரது கிடையாது. அதுலேருந்து இங்கே எங்களுக்கு வந்து கிளை வாய்க்கால்லாம் இருக்குது. கிளை வாய்க்காலில் உள்ள மதகெல்லாம் வந்து எல்லாம் அதாவது டேமேஜ் ஆகி போய் இருக்குது. அந்த டேமேஜ் ஆகி போனதை பல முறை நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். அதையும் சரி பண்ணி கொடுத்த பாடு இல்லை. தண்ணி நிறையா வருதுங்கிறப்ப நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா அதை மதகை நாங்கள் போட முடியாமல் அதை செத்தை தான் வச்சு நாங்கள் வந்து தேக்க வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் விவசாயிங்க வந்து நாங்கள் செத்தையை எடுத்துட்டு செத்தையை போட்டு அடைக்க வேண்டியதாக இருக்குது. இது பல முறை நாங்கள் வந்து மனு கொடுத்து எங்களுக்கு வந்து சரிப்பட செய்ய மாட்டேங்கிறாங்க.